ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான ஷிரடி சாய்பாபா, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறும் அருளுரை: நம்மால் செய்யப்படும் எந்த செயல்களும் இந்த மனித பிறவியை புனிதப்படுத்தி நிறைவை காண அனுமதிக்கின்றன. பகவான் இன்று நம் அனைவருக்கும் ஒரு தெளிவான அழைப்பை விடுக்கிறார். மில்லியன் கணக்கானவர்கள் பயனடையக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான சேவை திட்டத்தில் பங்கேற்க உங்களுக்கு வாட்டுக்குட்டியை நீங்கள் தூக்கலாம், அல்லது ஒரு மாற்றுத்திறனாளியை ஒரு பரபரப்பான சாலையை வழிநடத்தலாம். அதுவும் ஒரு வழிபாட்டு செயல். கீதையின் பிரதி இருபத்தைந்து பைசாவுக்கு கிடைக்கலாம். ஒரு குழந்தைத்தனமான நாவலுக்கு பத்து ரூபாய் செலவாகலாம். எது அதிக மதிப்பு மிக்கது? எது அடிப்படை உலோகத்தின் தங்கமாக மாற்ற முடியும்? ஆன்மீக ஆர்வலர்களுக்கு பொதுவாக பரிந்துரைக்கப்படுவது ஜபம், தியானம், யாகம் மற்றும் யாகத்தை விட சேவை மிகவும் உண்டு. மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவனால் மட்டுமே மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மற்றவர்கள் துக்கப்படும் போது அவனால் மட்டுமே துக்கப்பட முடியும். அதனால்தான் அவன் படைப்பின் முன் உதாரணமாக விலங்கு முன்னேற்றத்தின் உச்சமாக இருக்கிறான். மனிதன் மட்டுமே சேவை செய்ய வல்லவன். அதுதான் அவனுடைய சிறப்பு மகிமை, தனித்துவமான திறமை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.